சனி பெயர்ச்சி. இந்த சனி பெயர்ச்சி வந்து இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து சனிக்கிழமை இரவு ஒன்பது நாற்பத்தி நாலுக்கு வந்து கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகின்றாருங்க. விருச்சிக ராசிக்கு வந்து சனி பகவான் இது வரைக்கும் நான்காம் இடத்தில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தார். இப்போ ஐந்தாம் இடத்திற்கு வருகின்றார். இது ரொம்ப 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 சிறப்புங்க. சரிங்களா? ஐந்தாம் இடங்கிறத பாத்தீங்கன்னா பூர்வ புண்ணியஸ்தானம். அது என்னன்னா மீன ராசி குரு பகவானுடைய ராசி. அந்த குரு பகவானுடைய ராசிக்கு சனி பகவான் வருகின்றார். பூர்வீக சொத்துக்கள் எல்லாமே வந்து இந்த டயத்துல உங்களுடைய கைகளுக்கு வந்து சேரும். பூர்வீகம் சம்பந்தமான ஒரு பிரச்சனை இருந்தா அந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரும். அந்த பிரச்சனைகளை வந்து நீங்க என்ன பண்ணணும்னா, நீங்க கொஞ்சம் சமாதானமா போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிரச்சனைகள் தீரும். இல்லை அப்படின்னா அந்த பிரச்சனைகள் வம்பு வழக்குகள் வந்து பெரிய லெவல்ல வந்து வளரும். ஓகேங்களா? அதே நேரத்துல குலதெய்வ வழிபாடுன்னு வச்சுக்கோங்களேன், குலதெய்வ வழிபாடு வந்து ரொம்ப ஆனந்தமா கொண்டாடக்கூடிய நேரமாக இது உங்களுக்கு அமைகின்றது. உங்களுடைய குழந்தைகள் வந்து உங்களுடைய பேச்சை கேட்டு நடந்துக்குவாங்க. குழந்தைகளுடைய உடல்நிலை வந்து நல்லபடியா இருக்கும். குழந்தைகளுடைய படிப்பு வந்து ரொம்ப அற்புதமா இருக்கும். பூர்வீகம் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே எல்லாமே நல்லபடியா நடக்கும். உங்க வீட்டுல இருக்க தாய் தந்தைகிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. முக்கியமா எங்கெங்க போறீங்களோ அந்த முக்கியமான காரியங்கள் சில காரியங்கள் போகும் இல்லையா, அது மாதிரி போறப்போ தாய் தந்தைகிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. உங்களுடைய குருமார்கள்ட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. மாணவர்கள் வந்து முக்கியமா உங்களுடைய வகுப்பு ஆசிரியர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த வகுப்பு ஆசிரியர்கள்ட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. அப்படி வாங்கிட்டீங்க அப்படின்னா படிப்புல வந்து நீங்க தாங்க சூரப்புலிய வந்து நீங்க தான் பெரிய லெவல்ல சாதிக்கலாம். ஒரு இன்டர்வியூ போறீங்களா, உங்களுடைய அப்பா அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. உங்களுடைய உங்களுக்கு படிப்பு சொல்லி கொடுத்த குருமார்கள்ட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. பெரிய லெவல்ல நல்லபடியா இருக்கும். இந்த டயத்துல பாத்தீங்கன்னா ஆன்மீகத்துல வந்து விருச்சிக ராசிக்காரங்க வந்து எப்பயுமே ஒரு தேடுதல் இருந்துட்டே இருக்கும் ஆன்மீகத்துல. அந்த ஆன்மீக தேடுதலுக்கு வந்து இந்த டயத்துல விடுதலை வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதாவது விடுதலை அப்படின்னா நீங்க என்ன தேடுறீங்களோ அது சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஒரு தீர்வு வந்து கிடைக்கும். ரொம்ப அற்புதமான ஒரு ஒரு சனி பயிற்சி இது உங்களுக்கு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வந்து சனி பகவான் வந்து மூன்றாம் இடத்திற்கும் நான்காம் இடத்திற்கும் அதிபதி அவர் தான். அதாவது முயற்சி ஸ்தானத்துக்கும் அதிபதி அவர் தான், தாய் ஸ்தானத்துக்கும் அதிபதி அவர் தான். தாயினுடைய உடல்நிலை வந்து நல்லபடியா இருக்கும், நல்ல சிறப்பா இருக்கும். அதே டயத்துல வந்து இந்த டயத்துல வீடு வாகனங்கள் வந்து தாராளமா வந்து நீங்க வாங்கலாம். வீடு வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். பொருளாதார முன்னேற்றங்கள் வந்து ஏற்படுங்க. சனி பகவானுடைய பார்வை வந்து ஏழாம் இடத்துல பதிகிறதுனால ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. ஏழாம் இடங்கிறதா பாத்தீங்கன்னா கூட்டு தொழில். கூட்டு தொழில் பண்றவங்க வந்து ரொம்ப கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். கூட்டு தொழில வந்து நம்ம ஃப்ரெண்டு தான் அவர் பாத்துக்குவார்ப்பா எல்லாத்தையுமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போட்டா நம்ம ஜாலியா சுத்திட்டு இருக்காதீங்க. நீங்களுமே வந்து கவனமா கூட்டு தொழில வந்து இறங்கி வர. கூட்டு தொழில்னா என்ன, நீங்களும் உங்களுடைய நண்பர்கள் செய்யறதானே. அப்போ அந்த கூட்டு தொழில் வந்து ரொம்ப கவனம் எடுத்துக்கோங்க. அந்த கூட்டு தொழில் மூலமா தான் சில பேருக்கு வந்து பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய நண்பர்கள் நண்பர்கள் இருக்கீங்கன்னு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், நண்பர்கள் வந்து பேசுறப்ப கூட சரிதான், அவங்களுக்கு வந்து விட்டு கொடுத்து போயிடுங்க. அவங்க ஏதாவது ஒரு அவங்க ஏதாவது ஒரு விஷயம் ஒண்ணு கேட்டாங்கன்னா ஓகே நீ நீ சொல்றபடியே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நண்பர்களுடைய உறவுகள் தொடரும். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா வாழ்க்கை துணைவி, வாழ்க்கை துணைவர் இவங்ககிட்ட எல்லாம் பாத்தீங்கன்னா உண்மையா நடந்துக்கோங்க. இந்த டயத்துல வந்து தயவு செய்து சின்ன சின்ன விஷயத்துக்கோ இல்ல இல்ல எல்லா எல்லாருக்குமே வந்து பொய் சொல்லாதீங்க. ரொம்ப பேருக்கு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து இந்த டயத்துல கணவன் மனைவி உறவுக்குள்ள வந்து ரொம்ப பெரிய சிக்கல்கள் வருவதற்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா இரு சாராருமே இருவருமே கணவன் மனைவி இருவருமே வந்து ரொம்ப உண்மையை எடுத்துக்கோங்க. மனைவி கிட்டையோ இல்ல உங்களுடைய கணவன்கிட்டயோ வந்து நீங்க வந்து நீங்க எந்த விஷயத்த வந்து வந்து மறைக்காதீங்க. விருச்சிக ராசிக்காரங்க வந்து ரொம்ப விஷயத்த வந்து மறைவாதான் வந்து சில விஷயங்கள் வச்சிருப்பாங்க. இருந்தாலுமே வந்து அதிகப்படியான அந்த அதாவது திரைமறைவு வேலைகள்லாம் இருக்கு இல்லைங்களா, அது மேல தயவு செய்து வந்து வச்சுக்காதீங்க. எதா இருந்தாலும் சரிதான், உங்களுடைய வாழ்க்கை துணைவிட்டயோ வாழ்க்கை துணைவர்கிட்டயோ வந்து உண்மையா நடந்துக்கோங்க. இதே மாதிரி நடந்துட்டீங்கன்னா மிக மிக சிறப்பு. எதனால அப்படின்னாங்க, நம்ம லைஃப்ல வந்து நம்முடைய வாழ்க்கை துணைவி இதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி வந்து வந்து தாய் தந்தை இருந்தாங்க. லைஃப்ல வந்து லைஃப் லாங்கா வந்து ஃபுல்லா யார் அப்படின்னா வாழ்க்கை துணைவியோ வாழ்க்கை துணைவியோட தான் வந்து போக போறோம். அப்போ அவங்களுக்கு கூட வந்து நம்ம உண்மையா இல்லைன்னா வந்து அதுக்கப்புறம் என்னங்க இருக்கு? சில விஷயங்கள் வந்து சொல்ல முடியாதுதான், ஓகேங்களா? அது யாருகிட்டயுமே சொல்ல முடியாதுதான். அது வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய ஆழ்மனதிலேயே வந்து எப்பயுமே இருக்கும். அது மாதிரி விஷயத்தை நான் சொல்லவே இல்லை, ஓகேங்களா? எப்பயுமே பாத்தீங்கன்னா சில பேர் பொய் சொல்லிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி வந்து தயவு செய்து சொல்லாதீங்க. அதே மாதிரி சொன்னீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனை மூலமாக அந்த பிரச்சனை வந்து பெரிய லெவல்ல வந்துடும். சனி பகவானுடைய பார்வை வந்து லாபஸ்தானமான பதினோராம் இடத்துல பதியுது. இந்த டயத்துல வந்து லாபத்தில் வந்து குறைபாடு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. தொழில் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா அங்க வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து சனிக்கிழமையும் வியாழக்கிழமை அன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா உணவும் தண்ணீரும் கொடுங்க. இந்த நாள்ல எந்த நாள்ல வேணாலும் கொடுக்கலாம், ரெண்டு நாள்ல கூட கொடுக்கலாம் உங்களுக்கு வசதி இருந்தா. இல்ல வந்து ஒரு நாள்ல கூட வந்து கொடுக்கலாம். பதவி உயர்வு வேணுமா, உங்க கூட வேலை பார்க்குற உங்களுடைய வயதில் மூத்தவர்களுக்கு வந்து நீங்க என்ன வேணாலும் வந்து உணவுகள் வந்து வாங்கி கொடுங்க, தண்ணீர் பாட்டில் வந்து வாங்கி கொடுங்க. அப்புறம் பாருங்க பதவி உயர்வு வந்து உங்களுக்கு கிடைக்கும். சில பேர் பாத்தீங்கன்னா இன்டர்வியூ எல்லாமே அட்டன் பண்ண போவீங்க. அப்படி வந்து அட்டன் பண்ண போறதுக்கு முன்னாடி அனாதை ஆசிரமத்துக்கோ இல்ல வயதில் முதிர்ந்தவர்களுக்கோ அவங்களுக்கு வந்து உணவும் தண்ணீரும் வாங்கி கொடுத்துருப்போங்க. இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை பரிகாரங்கள்லாம் பண்ணிட்டோம் அப்படின்னா லாபத்தில் குறைகள் இருக்கவே இருக்காதுங்க, சரிங்களா? அந்த லாபத்தில் வந்து குறைபாடு வர்றதுதானே பிரச்சனையே. அதன் மூலமா தானே வந்து எல்லா பிரச்சனையும் வந்து வர ஆரம்பிக்குது. தொழில்ல தொழில வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும், உயர் பதவிகள் இருக்கு. இந்த டைம்ல பார்த்தீங்கன்னா இடமாற்றங்கள் வந்து ரொம்ப பேருக்கு பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு எல்லாம் இருக்கு. அந்த வாய்ப்புலாம் உங்களுக்கு தேடி வரணும் அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா கரெக்டா இந்த மாதிரி பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. சனி பகவானுடைய பத்தாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் பதிகின்றது. அப்போ குடும்ப நபர்கள்ட்ட வந்து ரொம்ப நன்மை, அதாவது ரொம்ப நல்ல விதமா நடந்துக்கோங்க. யாருக்கிட்டையுமே வந்து வாக்குகள் தயவு செய்து விருச்சிக ராசிக்காரங்க வாக்கு கொடுக்காதீங்க. அப்படி வாக்கு கொடுத்தீங்கன்னா அந்த வாக்கை வந்து நிறைவேற்றி தரணும். அப்படி நிறைவேற்றி தர மாதிரி இருக்கக்கூடிய வாக்குகள் எல்லாமே கொடுங்க. இதே மாதிரி பண்ணீங்கன்னா பொன் பொருள் சேர்க்கைகள் வந்து உங்களுக்கு தேடி வந்து கொண்டே இருக்கும் எப்பவுமே, சரிங்களா? சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வந்து அவர் வந்து ஒரு சிபிஐ மாதிரிங்க. அவர் என்ன பண்ணுவாருன்னா அவருடைய பார்வை வந்து எந்தெந்த இடத்துல பதிய பதியுதோ அங்கெல்லாம் வந்து நீங்க எந்தெந்த தவறுகள் வந்து நீங்க பண்றீங்களோ அந்த தவறுகளுக்கு ஏற்ற தண்டனை உங்களுக்கு வழங்குவார். சில பேர்கிட்ட வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உங்ககிட்ட உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்கள வந்து ஒரு ஒரு அவங்க மனசு புண்படுற மாதிரி வந்து சில பேச்சுக்கள் எல்லாம் பேசிடுவாங்க, திட்டிடுவாங்க. அது மாதிரி திட்டுவா அதனால வந்து என்ன நடக்கும் அப்படின்னா உங்களுடைய தொழிலில் மிகப்பெரிய நஷ்டத்தை சந்திக்க வேண்டிய காலங்கள் வந்து உங்களை தேடி வரும். எதிர்பார்த்த லாபங்கள் வராது. தொழிலை பத்தின திடீர் சரிவுகள் எல்லாமே ஏற்படும். எதனால அப்படின்னாங்க, நம்ம சுத்தி இருக்கிறவங்கள வந்து நம்ம எந்த அளவுக்கு வந்து நல்ல சந்தோஷமா நம்ம வச்சுக்கிறோமோ அதை விட அதிகமான சந்தோஷமா வந்து நம்ம இருப்போம். ஓகேங்களா? அப்போ குடும்பத்துல இருக்கக்கூடிய கணவன் மனைவி குழந்தைகள் இவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களால முடிஞ்ச அளவுக்கு நல்ல விஷயங்கள் எல்லாமே பண்ணுங்க. அவங்கள மனசு சந்தோஷமா வச்சுக்கோங்க. இப்ப சொல்லி சொன்ன விஷயத்துல வந்து எல்லா விதமான விஷயத்திலும் பாயிண்ட் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுபடி நீங்க நடந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா காரியத்திலுமே நீங்க சக்சஸை மட்டுமே பார்க்கலாம்.